இருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இப்போதான் அதுவும் நம்ம தமிழ் இதில் ரொம்ப
நல்லா இருக்கு.
இப்போ இந்தியா சாமான் ஸ்ரீலங்கன் சாமான் சொல்லி
ஆமா பார்த்தேன். இப்போ மளிகை பொருட்கள்லாம் சேர்த்துருக்காரு.
எல்லாம் சேர்த்து லட்சுமி நாராயணா யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு வாரம் வரைக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க.
அப்படி சேனல் பார்த்துட்டு வந்தால் அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கப்படும்.
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் அன்பு உறவுகளே, லட்சுமி நாராயணா யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கு நாங்கள் கவுண்ட்ரி மார்க்கெட்டை உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போவோம். உள்ளே போனோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பலவிதமான விஷயங்கள் இங்கே இருக்குது. பலவிதமான பொருட்கள் வில்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் மலிஞ்ச விலையில்.
உண்மையாக பார்க்க நல்லா தானே இருக்குது. என்னென்ன இந்த என்ன ட்ராவலிங் பேக்குகளில் இருந்து மற்ற மரக்கறி சாமான்,
எல்லா சாமானும் இருக்குது. அதை விட இன்னும் ஒன்று, எல்லா நாட்டுக்காரரும் இங்கே இருக்கிறோம்.
எல்லா நாட்டுக்காரர்கிட்ட சாமான்களும் இங்கே கிடைக்கும். என்ன என்ன விதமான சாமான் என்றாலும், உடுப்பு நடையோ இல்லாட்டி உணவுப் பொருளோ என்ன
இங்கே சகல பொருளும் இங்கே நாங்கள் பார்க்கும்பொழுது பாருங்கள், எத்தனை விதமான
நாட்டு மரக்கறிகள்
மரக்கறிகள் இருக்குன்னு பாருங்க.
மற்ற எல்லாம் இந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃப்ளைட்டுகளில் வாரதாக்கும் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. என்ன
நல்ல இதில் நல்லா இதுன்று பாருங்க. இந்தியன் வந்து இந்தியன் தனியாக வச்சுருக்காங்க, பாகிஸ்தானி பாகிஸ்தானி தனியாக வச்சிருக்கிறார், சைனாக்காரர் சைனாக்காரர் தனியாக வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்காரரும் தனித்தனியாக வச்சிருக்கணும்.
வந்து அந்தந்த நாட்டுக்காரர் அவைய வீட்டை திருப்திகரமாக சாமான்களை வேண்டி கொண்டு போவினாம என்ன.
அதே இடத்த லண்டன்காரரும் வச்சிருக்கணும், இங்கிலீஷ்காரரும் இருக்கணும்.
எல்லாம் எந்த வித இன மத பிரதேச வேறுபாடுண்டி வச்சுக்கணும்.
இதுக்குல்ல இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஒரு தமிழ் கடை. இது ஒரு தமிழ் கடை. நாங்கள் தமிழ் மார்க்கெட் வந்து அதை வந்து இவர் பூட்டிட்டு இப்போ பெரிய கடையாக திறக்க போகிறார். அதான் நாங்கள்
திறந்து கொண்டு இருக்கிறார், வேலையில் நடந்து கொண்டு இருக்கு.
அந்த பாருங்க.
இதுதான் அந்த கடை.
ஆமாம், இதுதான் அந்த பெரிய கடை.
முதலே நிறைய ஜாமான் வித்தவர் இப்போ இன்னும் பிரம்மாண்டமாக திறந்திருக்கிறார். என்ன
ஆ ஆ முதல்ல நீங்கள் போனீங்களா அந்த மார்க்கெட்டுக்கு?
ஓ போயிருக்கிறான்.
இப்போ வந்து கூட்டின சாமான்களை போட்டு, அதாவது தேவையான சாமான், ஒரு ஒரு நேச்சுரல் லைஃபுக்கு தேவையான சாமான் முழுக்க அங்கே வேண்டலாம். உங்களோட விசேஷங்களுக்கு, உங்களோட
தேவையால், கோயில் தேவையால், வீட்டு தேவையால், பொது தேவையால் என்ன சாமான் என்றாலும் அங்கே இருக்கு முழு சாமான்.
கோயில், எல்லா சாமானும் அங்கே.
முதல் மரக்கறிகள் அதில் விற்று கொண்டிருந்தவர் நினைக்கிறேன். இப்போ எல்லாம் நிறைய வித்தியாசமான சாமான்கள் போட்டு வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
என்ன
அதை விட இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து இந்த போரால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்குன்னு தானே, அவைக்கு வேலை கொடுக்குற ஒரு திட்டத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார். என்ன மாதிரின்னு சொன்னால், அங்கே வந்து சாமான்களை செய்து அவர் நேரம் எடுக்கிறார். அப்போ அவர் நேரம் எடுக்கும் பொழுது அவருக்கு கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் முடியுது ப்ரைஸ். ஆனால் சாமான்
சாமான் திறமையாக இருக்கும். வீட்டை எப்படி நாங்கள் செய்து சாப்பிட்றோமோ அதே மாதிரி இருக்கும்.
தரமான சாமான்.
இப்போ நாங்கள் கடையில் பண்ணுறது வந்து நார்மல் கம்பெனியால் அவன் வந்து பிஸ்னஸுக்கு ஆச்சிடுறான்.
அப்படி
இது வந்து அப்படி இல்லை.
இப்போ வீட்டு தேவைகளுக்கு செய்கிற மாதிரியே சரி.
அப்போ நீங்கள் இப்படி ஒரு கவுண்டரியில் இப்படி ஒரு மார்க்கெட் ஒன்று அமைஞ்சிருக்குன்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மைக்கு நல்ல விஷயம்தான் என்ன. இப்போ ஒரு இடத்த போனால், இப்போ ஒரு கடைக்கு போனால் நாங்கள் வேறு எது சாமான் தேவையாண்டா இன்னொரு கடைக்கு போகணும், அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போகணும்.
ம்,
இப்போ இது வந்து அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போனீங்க என்றால் நீங்கள் காய்கறி வேணும் வேண்டாம் காய்கறி, அதை விட மாமிசம் சாப்பிட்றார்கள் மாமிசம், மீன் சாப்பிட்றார்கள் மீன் வேண்டலாம், அதை விட உடுப்புகள், பேக்குகள் எல்லாம் எல்லாம் ஒரே இடத்தையே இருக்கு அண்ணன். அது ஒரு நல்ல விஷயம் என்ன. இப்போ அதுக்குள்ளேயே நடந்து திரிஞ்சு எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வரலாம்.
உண்மைதான் என்ன. அதை விட வெளிக்கடையில் வேண்டுறதை விட உள்ளுக்கு மலிவு என்ன,
ஓ சாமான்களும் பார்த்தேன்னா மலிவாக தான் கிடக்குது. இப்போ இந்த ஒரு கதைக்கு எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்கே நாங்கள் பயணம் போக போகிறோம்ட்டு பேக்குகள் வேண்டாண்டால் கூட சூப்பர் மார்க்கெட்டுகளில் வேண்டதை விட அங்கே பார்த்தேன்னு கொஞ்சம் மலிவாக தான் கிடக்கு.
மலிவு என்ன உண்மையிலே நல்ல சூப்பர்.
ம்
மற்ற பார்த்தோம்னு சொன்னால் மரக்கறி எல்லாம் ஃப்ரெஷ் என்ன, ஒன்றும் பழுதான மரக்கறி இல்லை. இங்கே பாருங்கள்.
ம் ம் பார்க்கவே தெரியுதானே.
அதை விட ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, சகலதும் எல்லா பொருளும் அங்கே இருக்குது.
ம்
போய் பார்க்க இப்போ இதை விட பார்க்கத்தான் தெரியும். இப்போ பஸ்பால்ல இருந்து எல்லா பொருளும் இருக்குது.
ம் எல்லாம் பால்கள், தயிர், பன்னீர்.
பன்னீர் எல்லாம்
ம்
அனைத்து பொருளும் அங்கே இருக்குது. அதை விட கச்சான் இருக்குது, பச்சை கச்சான், சோளன் எல்லாம் வச்சிருக்கு.
ம் ம்
அதை விட அங்கால ரொட்டி, பராட்டா,
ஃப்ரோசன் என்ன?
ஃப்ரோசன் சாமானும் போட்டிருக்க, இன்னும் போட போகிறேங்க. அதெல்லாம் உண்மையிலேயே எங்களுக்கு இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரமண்ட மாதிரி தானே இல்லையா?
மகிழ்ச்சி தரக்கூடிய.
இப்படி மகிழ்ச்சிகரமாக இப்படி இதெல்லாம் இருக்கேக்குள்ள நாங்கள் ஒவ்வொரு கடைகளுக்கு போய் ஒவ்வொன்றுக்கு தெரியாமல்
ம் ம்
இது வந்து பெட்ரோல் இடத்த போனோம்னு சொன்னால் எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து எடுத்துகிட்டு வரலாம் என்ன.
ம் ம்
அதோட பாருங்க, இப்போ சாப்பாடு சாமான் மட்டும்தான் இல்லை, எல்லாம் பண்ணலாம், எல்லாம் குறைந்த விலை, குறைந்த விலை.
எல்லாம்.
நாங்கள் இப்போ ஒரு நாட்டுக்கு போகிறோம்னு நீங்கள் சொன்னால் போல் நாட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் பேக்குகள், உடுப்புகள், துணிகள் எல்லாம் சகலதும் நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி வேண்டிட்டு வந்துடலாம் என்ன.
ம்
அப்போ இதை போல் ஒரு விஷயம் வந்து கிடைக்காது.
ம் அதுதான் உண்மைக்கு வரவேற்கத்தக்கது.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
அதுவும் அவர் அந்த சின்ன கடையாக வச்சிருந்தவர் பாருங்க, இப்போ இன்னும் பெருசாக திறக்கிறதால அவருக்கும் பிரியோசனம், எங்களை போல ஆக்களுக்கும் பிரியோசனம். ஒரே கடையிலேயே போய் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வரலாமே.
ரெண்டு பேர் உள்ளுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கேன் பாருங்க. வெளியில் அடித்து ஜாமான் அடிக்க இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ம் ஆரம்பிக்கிறார் என்ன.
உண்மையிலேயே இது வந்து அவரை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். எங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்மையான ஒரு விஷயம்.
நாங்கள் போய் ஒவ்வொரு கடையில் ஒன்று நின்று நின்று வர வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கெட்டுக்கு எல்லாம் போயாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. மற்ற இந்த இதெல்லாம் அவர் வச்சு வைக்கிற இந்த என்ன சொல்கிறது தோடுகள் ஆ ஆ
அந்த விசேஷங்களுக்கு பொட்டுகள், தோடுகள், அதுகள் எல்லாம் இருக்கு.
ஆ ஆ எல்லாம் வந்து இடம் பெருசு தானே.
என்ன இப்போ?
இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல வச்சு விற்கிறேன். அதை விட என்ன ஒரு விஷயம், நல்லெண்ணெய். உண்மையான விஷயம், நல்ல சூப்பர் எண்ணெய் எண்ணெய்.
ஊரில் எந்த எடுப்பிக்கிறாரு?
இங்கே எந்த இடத்து எண்ணெய்?
ஆனைக்கோட்டை.
ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் இவர்கிட்ட இருக்கு எண்ணெய்.
ம்
நான் வேண்டுறேன், நான் உண்மையிலே சூப்பர் எண்ணெய். மற்ற கடையில் விட இவர்கிட்ட நல்லெண்ணெய் வந்து நல்லா இருக்குது.
பார்த்துருக்கீங்களா யூடியூப்ல?
ம் நாங்கள் வந்து பார்ப்போம் வேண்டும்.
அதுக்கு எனக்கு தெரியல, ஆனால் நல்லெண்ணெய் நல்லா இருக்குது. மற்ற கடையில வேண்டி இருக்கிறேன், இங்கேயும் வேண்டி இருக்கிறேன். ஆனால் இங்கே வேண்ட நல்லெண்ணெய் வந்து நல்லா இருக்குது, தரமாக இருக்குது.
திறமை இருக்கு.
மற்ற பொருட்கள் எல்லாம் அங்கே ஸ்ரீலங்காலேருந்து வரைக்குள்ள அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கிறார்.
ம்.
அப்போ அது அந்த ஃப்ளைட் சார்ஜ் கொஞ்சம் கூடி போச்சு. மற்றபடி அது ஓகே.
இப்போ விரிஞ்சியத்திலாக்கள் கூட வெளியில விட தரத்து தானே வாப்பினோம்.
அதான்
அப்போ சாமான்கள் திறமையாக இருந்தால் விரும்பி ஆக்கள் எடுப்பினோம்.
தரமான சாமான் எண்ணெய், எல்லாமே தரமான சாமான். நான் தரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஊறுகாய் எல்லாம் சூப்பர் எண்ணெய்.
ம்.
ஸ்ரீலங்கன் ஊறுகாய், இந்தியன் ஊறுகாய்னா இது ஒரு குழப்ப போட்டு தரான் அது.
ஆ.
ஆனால் அதை விட இது வந்து நேச்சுரல்.
நேச்சுரலா.
இங்கே வாழைப்பழம், என்ன வாழைப்பழம்னு பார்த்தீங்களே.
ம். கப்பலே.
ஆனால் இந்த என்ன செவ்வாழை, செவ்வாழை இருக்குது, கப்பல் இருக்குது.
கதலி. செவ்வாழை செவ்வாழை. அந்த முன்னுக்கு தூக்கிக்கிட்ட. ம்.
And this one kokum, right?
Huh?
This one kokum, the tangy one, right?
Yeah. Fish pie. இது 680 75. இன்றைக்கு மாற்றியாச்சு. நீங்கள் கடையை சுற்றி சுற்றி பார்க்கணும் தானே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன புதுசாக ஒரு மார்க்கெட் ஒன்று திறந்துருக்கீங்க போலேங்க.
ஆமாம், அங்கே இருந்து முதல் 2 வருஷத்துக்கு மாத்திரம் வந்தான். இப்போ பெருசாக விஸ்தரிச்சிருக்கு.
ஆஹா, பெருசாக கடையாக்கி விட்டீங்க.
ஆமாம்.
கவுண்டரி மார்க்கெட் வார சனத்துக்கு ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்ன இது ஒரு
ஓ, எல்லா சாமானும் இருக்குது. இலங்கை, இந்திய மரக்கறிகள், பலசரக்கு சாமான் எல்லாம் இருக்குது.
எல்லா சாமானும் இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. இங்கேயே வந்து வேண்டிட்டு போயிடலாம். இனி ஒவ்வொரு கடைகளுக்கு மாறி மாறி போக தேவையில்லை.
ஆமாம். இல்லை, உங்களுக்கு எல்லா
எண்ணெயில் இருந்து சகலதும் இருக்குது. பார்த்தேன்.
சாமி பூஜை சாமான்களும் இருக்குது.
பூசை சாமான் எல்லாம் வச்சிருக்கிறீங்க என்ன?
அதாவது தோடு, காப்பு, சாரி மற்றும் வேட்டிகள் எல்லாம் இருக்குது.
அங்கால பார்த்தேன். உண்மையிலேயே என்ன சூப்பராக இருக்குது. இந்த இப்படி ஒரு இடத்துல வந்து நாங்கள் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு போய்க்கல, எங்களுக்கு வந்து ஈஸி தானே இல்லையா?
ஆமாம்,
இப்போ பாருங்க, ஒவ்வொரு கடைக்கு ஒவ்வொன்றுக்கு ஏறி இறங்காமல் இப்போ
உங்களோட முழு தேவையையும் நிறைவேற்றக்கூடிய அளவு இந்த கடையில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பூசைக்கு இப்போ பார்க்க போனால் வீட்டில் விசேஷங்கள், வீட்டில் பூசைகள்னு சொன்னால் இங்கே வந்தோம்னு சொன்னால் எல்லா சாமானுமே இருக்குது.
ஆமாம். Yeah, thank you.
இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இப்போ எங்களோட ஏசியனை விட ஆப்பிரிக்கா நாட்டுக்காரர்களெல்லாம் இங்கே சாமான் இருக்குது பாருங்க. ஒரு பெரிய ஒரு இடத்தை எடுத்து எல்லாம் வந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ஆட்டமே அடித்து வச்சிருக்கிறார். உண்மையிலே எல்லாரும் வாங்கோ, உங்களோட ஆதரவை அவருக்கும் கொடுங்கோ. இப்படி வந்து நீங்கள் இவர்கிட்ட சாமான் பண்ணுறோடைய இவர் இன்னும் இன்னும் கடையெல்லாம் பெருப்பிக்க முடியும்.
எங்களோட ஊர் அரிசிகள், ஊர் மாக்கள் எல்லாம் இங்கே கிடைக்குது. ஆட்டாமாலேருந்து எல்லாமாவும் இங்கே கிடைக்குது. பார்த்தீங்கன்னா கூடுதல் பட்சம் என்ன எல்லாம் இருக்க முடியுமோ எல்லாமே வச்சிருக்கிறார்.
இது இலங்கையிலிருந்து
முழுக்க முழுக்க இலங்கையிலேருந்து வந்த சாமான்கள்.
கையால் செய்யப்பட்டது. No machinery.
கையால் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் கையாலேயே எல்லாம் செய்து ஒரு கீட் பண்ணாமல் இருக்காம். வந்து வேண்டி சாப்பிட்டு பாருங்க. இதெல்லாம் இவற்றை சொந்த சொந்த தயாரிப்பு. இங்கே கூடின சாமான் இவர் சொந்தமாயே ஸ்ரீலங்காலேருந்து அங்கே சொல்லி தயாரிக்கப்பட்டு வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். பிளேட்டுகள் எல்லாம் இருக்குது. பாருங்க, இங்கே என்னன்னு சொன்னால் எல்லா இனக்காரரும் கடை வச்சிருக்கணும். அதை விட 1 பவுண்ட்ஸுக்கு சாமான் இருக்குங்க.
ம்
1 பவுண்ட்ஸ் கிட்டத்தட்ட 1 கிலோ பொருள் வந்து 1 பவுண்ட்ஸ். இந்த வாழை போகிற இது அது நினைக்கிறேன்.
ம்
உண்மையிலே 1 பவுண்ட்ஸ். 1 கிலோ வாழைப்பழம், 1.5 கிலோ வாழைப்பழம்.
சில பேர் அந்த கண்டெய்னர் வழியை போட்டு போட்டு விற்பினமே அந்த பங்கு ஊரிலே அந்த பங்குகள் உரிச்ச மாதிரி.
அதே தான் 1 பவுண்ட்ஸ் ஒரு பங்கு அப்படின்னு எல்லாமே விற்று கொண்டு இருக்கணும்.
ம். சில சில பேர் அந்த பழுதாய் கொண்டு வேற கட்டத்தில் அப்படி எடுத்து ஒப்பர் போட்டு விற்பினமே என்ன.
கணக்கு சாமான். அதே தான் அதே தான்.
அது அவைக்கு நட்டம் பெறாது, வேண்டவங்களுக்கும் லாபமாக இருக்கு.
அதாவது எடுத்த கொள்முதலுக்கு விற்பினோம்.
ம்.
இப்போ அது வந்து எங்களுக்கு லாபம் தானே.
என்ன?
எல்லா பொருளும் இருக்குது. அப்படி பழங்கள்
ம்.
3 மாதுளம்பழம் 1 ரூபா.
ம். இது நல்ல லாபம் தானே.
அப்போ அது வந்து லாபம் தானே என்ன? இப்போ
கீரையிலையும் பலதரப்பட்ட கீரைகள் இருக்கு என்ன?
ஓமாண்ண கணக்கு வித்தியாசம் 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 வச்சுருக்கேன்.
ஏனென்றா வேறு வேறு நாடுகள்ல இருந்து வருந்தானே, ஒவ்வொரு நாடுகளும் மிக்ஸ் பண்ணி விதைக்க எல்லா நாட்டு மரக்கறியும் ஒட்டுமொத்தமாக இருக்கும் என்ன?
ம் ம் ஆனால் கூடுதலான இந்தியா மரக்கறி, பாகிஸ்தான் மரக்கறி தான் கூடுதலாக இருக்குது
ம்.
நாங்கள் பார்த்த வரைக்கும். மற்ற மரக்கறிகள் வந்து குறைவு தான். ஆனால் உண்மையிலே
ஸ்ரீலங்காவிலேருந்தும் பெருகுது அந்த முருக்கங்காயில் அதெல்லாம்.
ஆமாம், தரமான பொருள்.
ம்.
முருக்கங்கான்னா எங்களை விட இந்தியன் தானே கூடுதலாக சாப்பிடுவோம்.
நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் தான் முதல்லன்னு சொல்லி இல்லை, இந்தியா நாங்கள் சாப்பிட்றது கூட. இப்போ சகல பொருளும் இங்கே இருக்குங்க.
இப்போ பார்த்தாலும் க்ரௌடாக தான் இருக்கும். இதுக்கு என்ன மார்க்கெட்டுக்கு?
இந்த உங்களோட பொருளும் அங்கே இருக்குது. மாமசம்.
மாமிசமும் இருக்கு.
ஆ,
மாமிசம் மற்ற மீன்கள் அது அதுகள்.
என்ன பொறுத்தவரை கவுண்டரி மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொன்னால் எல்லாமே பண்ணி கொண்டு வந்துடலாம். ஒரே ஒரே இதில் உங்களோட டைமையும் மிச்சப்படுத்தினதாக போயிடும்.
மற்றது இதுக்கு வாராண்ட அந்த பார்க்கிங் வசதிகள் இருக்கோ, பார்க் பண்ணக்கூடிய மாதிரி?
ஆனால் பெரிய ஒரு ஏரியா அண்ணா, பெரிய ஒரு ஏரியா.
ஆ
அதை விட ஒரு பில்டிங் ஒன்று கட்டி வச்சிருக்கிறேன்.
ம்
நாங்கள் பார்க்கிங்கு எங்களுக்கு என்ன 1 ஹவருக்கு 1 பவுண்ட்ஸ்.
ஆ
ஒரு மணி நேரம் நாங்கள் பார்க் பண்ணோம்னு சொன்னால் ₹1 தான் சார்ஜ் பண்ணுவேன்.
சார்ஜ் அந்த காணும் தானே ஒவ்வொரு மணி நேரத்துக்குள்ளே நான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
டெய்லி வாரீங்களா மார்க்கெட்டுக்கு?
இல்ல, நேட்டிவ் வந்து சென்னை.
ஆ ஆ ஆ.
இங்க வந்து செட்டில் ஆயிருக்கேன்.
இப்படி ஒரு கடை இருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட்டா இருக்கு. இப்பதான் அதுவும் நம்ம தமிழ் இதில ரொம்ப பார்க்கறதுக்கு அது இதா இருந்தது.
ஆ,
இப்பதான் பார்க்குறோம். நல்லா இருக்கு ஆக்சுவலா. ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்?
உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எல்லா சாமானும் இருக்காங்க.
ஆமா. சில இதெல்லாம் வந்து ஈவன் வெளில கிடைக்கவே இல்ல.
ஆ
இந்த பூஜை சாமான் இதாகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கிடைக்குது.
ஆஹா, சரி என்னண்ணா, ஓகே.
நல்லா இருக்கு.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ, என்ன நினைக்கிறீங்க இப்படி ஒரு கடை இந்த மார்க்கெட்டுக்கு இப்படி வந்திருக்கு? உங்களோட அனுபவம் என்ன சொல்லுது?
ரொம்ப இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கடையா அங்க வச்சிருந்தாரு.
ஆ
அப்பத்துலேருந்தே நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ கடை பெருசாக்கி இருக்காரு. இப்போ இங்க வந்து நிறைய பொருட்கள் வந்து கூட்டியிருக்காரு. எல்லாமே நல்லா இருக்கு. போன வாரமும் இந்த மிக்சர் அதெல்லாம் வாங்கிட்டு போனேன். ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
அதே மாதிரி இப்போ பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால வந்து வாங்கிட்டு போறேன் மறுபடியும் வந்து.
ஆ ஆ
நல்லா இருக்கு.
ஆ, இப்போ இந்தியா ஜாமான் ஸ்ரீலங்கன் ஜாமான் சொல்லி
ஆமா, பார்த்தேன். இப்போ மளிகை பொருட்களும் சேர்த்துருக்காரு.
எல்லாம் சேர்த்துருக்காரு.
இப்போ அரிசி, மாவு எல்லாமே இருக்கு. தோசை மாவுலேருந்து இருக்கு. வசதியா இருக்கு உங்களுக்கு.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா?
சந்தோஷமா இருக்கு.
என்ன சொன்னால் ஒரு இடத்த வந்து எல்லாம் பண்ணிட்டு போகலாம் என்ன?
ஆமாங்க.
ஓகே, சரி, அப்போ ஓகே, நன்றியா. கடைசியாக உங்களோட கடையை பற்றி எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
என்னால் முடிந்த அளவு இலங்கை இந்திய சாமான்கள் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இதை விட மேலதிக சாமான்களும் இறக்குமதி செய்ய போகிறேன். மற்றது கையால் செய்யப்பட்டு இந்த ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு வரப்படுற
அதாவது உங்களோட கம்பெனி.
எந்த கம்பெனி அங்கே ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் இருக்காக்கள் செய்யணும்.
ஓகே,
அவையை கொண்டு செய்விச்சு இங்கே எடுத்துச்சு என்னால் முடிஞ்ச அளவு விலையை இங்கத்தையான விலைக்கு தர பார்க்குறோம். மற்றும் கப்பலால் வந்தால் கொஞ்சம் குறைக்கலாம். இது ஃப்ளைட்டால் வரபடியாக கொஞ்சம் கூட தான் இருக்குது. அதை தெரியல நிவர்த்தி செய்வேன். மற்றது ஏதாவது குறைகள் இருந்தால், நான் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் எல்லோரும் நேரடியாக இந்த டெலிஃபோன் நம்பர் பில்லில் இருக்குது, அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் உங்களோட ஃபோன் நம்பரே நாங்கள் போட்டு விடுறோம்.
ஓ, இந்த ஃபோன் நம்பர் என்னவும் சொல்லலாம்.
தேவையான ஆட்கள் உங்களுக்கு அடித்து உங்களை தொடர்பு கொள்வாங்க.
ஏதாவது விட்டாலும் இந்த ஸ்டாஃப் யாரும் புலவிட்டாலும்
இப்போ வீடுகளுக்கு சாமான் கொண்டு கொடுப்பீங்களா? இல்லை,
டெலிவரி நாங்கள் தெரியல ஆரம்பிக்க போகிறோம். மற்றது மீன், ஃப்ரெஷ் மீன், இலங்கையிலேருந்து வர ஃப்ரெஷ் மீன் உங்களுக்கு க்ளீன் பண்ணியும் தரப்படும், க்ளீன் பண்ணாமையும் தரப்படும். ஆனால் அது க்ளீன் பண்ணினா கிலோ குறையும். அப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதால் உங்களுக்கு என்ன விருப்பமோ. மற்றது ஃப்ரெஷ் இறைச்சிகளும் வரும். வெள்ளிக்கிழமையில வாரது. மற்றது புதன்கிழமையில ஃப்ரெஷ் மீன் வரும். நீங்கள் ஓர்டர் தந்தால் அதை எடுத்து தருவோம். அதே மாதிரி மல்லிகைப்பூ, வாழை மரம் அதுகளும் நீங்கள் ஓர்டர் தந்தால் எடுத்து தருவோம்.
அந்த விசேஷங்களுக்குரிய அனைத்து சாமானும் உங்களோட ஆர்டர் தந்தால் நீங்கள் வந்து எடுத்து கொடுப்பீங்க.
விசேஷங்களுக்குரிய சாமான் எல்லாம் எடுத்துருவோம். மற்றது டெலிவரி 50 பவுனுக்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீயாக கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவோம்.
50 பவுனுக்கு மேலேனா ஃப்ரீ.
மற்றது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவன்ட்ரி யூனிவர்சிட்டி அண்ட் வோவிச் யூனிவர்சிட்டிக்கு இல்லை பார்க்குறாக்கள் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் ரெண்டு யூனிவர்சிட்டி.
அதான் லட்சுமி நாராயணா யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு வாரம் வரைக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க,
அப்படி சேனல் பார்த்துட்டு வந்தால் அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கப்படும்.
அன்பளிப்பே கொடுப்பீங்க. ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
பாருங்கண்ணே, இந்த பெரிய ஒரு மார்க்கெட்டை அவர் திறந்து வச்சிருக்காரு என்ன.
இப்போ உண்மைக்கு கிழமையில் ஒரு காலாவது வந்தால் எல்லா சாமான்களையும் வேண்டி ஃப்ரிட்ஜுக்கு வச்சா இருக்குமே. என்ன இப்போ ஒரு தேவையான மரக்கறிகளோ எங்களை வீட்டுக்கு தேவையான சாமான்களை வேண்டினா என்ன?
ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து சாமான் வருது என்ன, மரக்கறிகள், ஃப்ரெஷ்ஷாக பொன்னாங்கானி, வல்லாரை, முருங்கையில் இல்லை சகல இல்லை இல்லை கீரை, அப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து அங்கே வேண்டிட்டு போகலாம்.
ஆ முருங்கையில் ம் ம்
அப்போ அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே. என்னென்ன
என்ன
உண்மையிலே என்ன எல்லா உறவுகளுக்கும் நான் சொல்லிக்கொள்கிற ஒன்று தான். இப்போ எங்களை நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆக்களை எல்லாம் வளர்த்து வளர்த்து விட்டுருக்கிறோம். இவரும் இப்போ சந்தைக்கு வந்திருக்கிறார். இவருக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்கோ. உங்களோட கிழமையில் ஒரு காயோ மாதத்தில் ஒரு காயோ நீங்கள் வந்து அவர்கிட்ட சாமானை வேணுங்கோ, தரத்தை பாருங்கோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாங்கோ.
மற்றவர் குறைநிறை இருந்தால் சொல்ல சொல்கிறார், நேரவே சொல்ல சொல்லியிருக்கிறார். அதை விட டெலிஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் நேர யாரெண்டு முகத்தை காட்டி சொல்ல வைக்கப்பட்டாலோ கூச்சப்பட்டாலோ உங்களுக்கு ஒரு சங்கடமாக இருந்தாலோ டெலிஃபோன் நம்பரில் அடித்து யாருன்னு தெரியாமலே கதைச்சு சொல்லலாம். என்னென்ன இப்படி இப்படி குறைபாடு இருக்குது, இல்லாட்டி நல்ல மாதிரி செய்கிறாரண்டா நல்ல விஷயத்தையும் சொன்னால் அவர் சந்தோஷப்படுவார். என்ன?
அதான் எல்லாத்தையும் நீங்கள் அவரோட உங்களால் வர முடியாட்டி ஃபோன் அடிச்சோன்னா அவர் வீட்டை கொண்டு வந்து சாமான் தர்றேன்னு சொல்லியிருக்கிறார். உண்மை அதெல்லாம் நல்ல விஷயம் தானே.
ம்
என்னென்ன பாருங்கள், அவர் வந்து எங்களோட யூடியூப் சேனல் லட்சுமி நாராயணா யூடியூப் சேனலை பார்த்துட்டு வாராக்களுக்கெல்லாம் கிஃப்ட் வந்து தரேன்னு சொல்லியிருக்கிறார் ஃப்ரீயாக.
அதுதான். ம்
அப்போ நண்பர்களே, நீங்கள் போய் அதையும் வேண்டிட்டு என்ன பொருள் என்ன கிஃப்ட் தரேன்றதை எங்களுக்கு கீழே வந்து கொமெண்டில் தாங்க.
அதான்டா அதை பார்க்குறாக்கள் வேறு கஸ்டமரும் போவாங்கள அவர்கிட்ட, மற்றது போகிறாக்களும் பயனடையக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன என்ன சாமான் தாரன்ட்டு ஆர்வத்திலே ஆக்கள் போவினம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், உங்களோட சனலும் இப்போ புதுசாக தொடங்கி இருக்கிறீங்க, உங்களுக்கும் அவன் சப்போர்ட் தேவை. உண்மைக்கு லட்சுமி நாராயண மண்டபம் அவர் பல சேவைகளை செய்கிறார். அதில் இதுவும் உங்களுக்கு சேவையாயும் அமையும். இப்போ இவர் இந்த வீடியோ எடுத்து போடைக்க இப்படி மார்க்கெட் இருக்கிறது கன பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்படியெல்லாம் கவனியில் இருக்கொண்டு உண்மைக்கு எனக்கே இப்போ கிட்டடியில் தான் தெரியும். அதே மாதிரி
அண்ணா நெஞ்ச பாருங்க, அருவி ரெஸ்டாரண்ட்.
அருவி இதுக்கெல்லாம் திறந்துட்டினா முதல் வேறு இடத்து ஒன்று இருக்கு என்ன கவன்றியில்?
ஆமாண்ணா, வேறு பெரிய கடை ஒன்று இருக்கு அண்ணா. வீட்டை வந்து இங்கே வந்து ஒரு சின்ன வச்சிருக்கிறேன். நான் இண்டே தான் பார்க்குறேங்க. பாருங்க
உண்மை சூப்பர் அண்ணா. இங்கே அந்த கவன்ரி மார்க்கெட்டுக்கு சாமான் வேண்ட நாங்கள் வந்தால் இதுலேயே ஒரு டீ ஒன்றை குடிச்சு எங்கிட்ட நாட்டு சாப்பாடு எதையும் சாப்பிட்டுட்டு போகலாம் என்ன?
பாருங்க அண்ணா, சூப்பர் விஷயம் என்ன. இங்கே சாப்பாடும் எடுக்கலாம் அண்ணா, ஆர்டர் பண்ணி.
ம். ஆ.
உண்மையிலே நல்ல விஷயம்.